ரெடியா?
Ready.
Hi friends,
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Veg meals versus non veg meals. பயங்கர பசியில் இருக்கிறோம். இப்போ யார் veg meals சாப்பிட போறா, யார் நான்வெஜ் மீல்ஸ் சாப்பிட போறா?
நான் ரெண்டுமே சாப்பிடுவேன்.
நம்ம எப்பயுமே நான்வெஜ் தான்ப்பா.
என்ன
நான் ரெண்டுமே சாப்பிடுவேன்.
நான்வெஜ்
என்னடா எல்லாம் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
ரெண்டுமே சாப்பிடுவேன்னு சொன்னேன்.
சரி, நான் வெஜ் மீல் எடுத்துக்கிறேன்ப்பா, ஓகேவா?
எனக்கு ரெண்டுமே வேணும். பாபா ஏன் அச்சா
பஸ் பஸ் என் மேக்கப்லாம் கிளம்பி வாங்க.
Yes, this is non veg meals.
அச்சா.
இந்தாங்க,
இது புடலங்காயா?
கூட்டு.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு,
தயிரா பாயாசமா?
தயிர்.
தலை மேலே ஊற்றிக்கோ.
தலையில கூட ஊற்றலாம்.
இது மேல ஊத்தணுமான்னு கேட்டேன்.
ஆமாம்,
ஏய்
ஊற்றிருங்க, யோசிக்க கூடாது. முட்டைக்கோஸ் பொரியல்.
பைத்தியம்.
இந்த கவர் பிரி என்ன பாயாசம்? பருப்பு பாயாசமா?
பருப்பு பாயசம்.
வெரி தானே அது.
ஆமா, விஷம்.
பா வடிகட்டி கொடுத்துருக்காங்கய்யா.
நான் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
நான்
Meals, veg meals done.
முடிச்சாச்சு.
Okay,
இப்ப வந்து நான்வெஜ் மீல்ஸ்.
யார் சாப்பிட போறா?
அக்கா
ஓ, நான்வெஜ் மீல்ஸுக்குள்ளேயே டாப்பு டக்கரை. இது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி அண்ணன் மெஸ்ஸோட மீல்ஸு நம்ம ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கோம். பாப்பாங்க ஊருக்கு போயிருந்ததுனால. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரை பண்ண போகிறாங்க.
இது எப்ப?
இந்த சம்பவம் சம்மர் லீவ் அப்போ நடந்துச்சு.
இவங்க இல்ல, இவங்க இல்ல,
ஆஹா, ஓ, நீ நான்வெஜ் மீல்ஸ் ட்ரை பண்ண மாட்டியா?
நான் ரெண்டுமே சாப்பிடுவேன்.
அதான் தெரிகிறது தெரிகிறது.
இது இது நம்ம ஸ்பெஷல் ஐட்டம்
பிரியாணி, மட்டன் பிரியாணி கட்டுங்கள்.
கொட்டலாமா?
மட்டன் பிரியாணி சிச்சாங்.
சிட்டாங்
என்னது இது?
தெரியவில்லை என்னது
குழம்பு, ஏதோ ஒரு
ஊறுகாய்
குழம்பாடா இது?
குழம்பு.
பீஸ்.
ஃபிஷ்ஷு கொடுகாரியாக பிச்சு வச்சிருக்கிறான். ஃபிஷ் ஃப்ரை வாயில் கடிச்சு கடிச்சு பிக்குது.
இல்ல,
இதெல்லாம் மனுஷன்
நம்ம ஃபேவரட் சிக்கி சிக்கி
இது ஏதோ பாயாசம் மட்டும் இருக்குது.
இருக்கிறதே நாலு பீஸு, இல்லை ஒன்று நான் பாயாசமா?
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
வாய்ப்பு ம், நல்லா ஊற்று,
நான் என்னது
பாலா நல்லா
நல்லா ஊற்றுனா இப்படிதான்
ஊத்திட்டேன். தயிர்
நக்கி பார்க்குது.
பாயாசம்.
பாயாசம்
பாலாடை பாயாசம், இளநீர் பாயாசம்னு நினைக்கிறேன்.
பாலா
இது வந்து கேடு.
சோடா
பாலாடை. நீ
ம், போச்சு.
ஏய் எங்க இருந்து நீ புடிச்சாங்க உன்ன?
ஒரு ஒரு டைமும் இவன். ம், மட்டன் குழம்பா? வா,
பச்சை கலர் குழம்பு.
ரைட்டா தான் கட்டிய தயிர் மட்டும்தான் இருக்குது.
ஆ, நம்பிட்டேன். அவங்க தான் சொந்த தயிர், அதனால நல்லா வெயிடி வெயிடி.
சி தயிருங்கிறோம்.
ரெண்டு ஸ்வீட் ஒயிட் ரைஸ்,
இலை மாதிரியே இருக்குது சோறு.
ரசம், மோர், தயிர், கூட்டு, பாயாசம், புளிக்குழம்பு, சாம்பார், பொரியல், அப்பளம், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்ஸில் மட்டன் குழம்பு என்ன, மட்டன் பிரியாணி என்ன, இது வந்து பாலாடை பாயாசம், இது வந்து என்ன தயிர், மட்டன் வறுவல், இது வந்து ரைத்தா, நாட்டுக்கோழி வறுவல், சிக்கன் குழம்பு, ரசம், chicken sixty five, fish fry, omelette, white rice, biryani.
Biryani சொல்லியாச்சு.
போதுமா?
பத்தாதுதான்.
நான் அடுத்த நான் அதுக்கப்புறம்
பாருங்க, அங்கேயே வருவாளாமா. இந்த மூஞ்ச பாருங்க, இன்னைக்கு எப்படி சாப்பிட போகுதுன்னு மட்டும். ரெடியா?
ஓகே
ஓகே
ஒரு வழியா பாத்தீங்கன்னா எல்லா மீல்ஸையும் எடுத்து இது பண்ணி வச்சாச்சு. நம்ம இந்த ஒரே இலையில veg meals முடிஞ்சிருச்சு. ரெண்டு இலையில பரப்பி வச்சிருக்கிறோம். ரெண்டு பேருக்கும் நான்வெஜ் மீல்ஸ் வித் பிரியாணியோட. தம்பி அண்ணன் ஹோட்டலோட மீல்ஸ் நம்ம ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கோம். ரிவ்யூ நீங்க பார்க்கல அப்படின்னு சொன்னா கமெண்ட்ல வந்து ரிவ்யூ நீங்க பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. நான் ஆல்ரெடி இந்த மீல்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பரா இருக்கும். ஸோ இன்னைக்கு வாங்கி எங்ககிட்ட கொடுத்துட்டேன். veg meals பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பழைய வருஷன் ஹோட்டலோடது. யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு இந்த veg meals ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் மேக்ஸிமம் veg meals தான் இங்கே ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, ரெடி, சாப்பிடலாமா?
சரி போலாம்.
ஓகே,
டன்.
டன்.
இன்னைக்கு வெஜ் ஜெயிக்குமா நான்வெஜ் ஜெயிக்குமா?
அனுசியா ஜெயிப்பா.
வெஜ் தான் ஜெயிக்கும். அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டு நம்ம நான்வெஜ் மீல்ஸுக்கு போறோம். ரெடியா?
ஆஹா சரி பார்க்கலாம்.
நான் முடிச்சுன்னா நான் அங்க வந்துருவேன். ஓகேவா?
நான் கொடுக்க மாட்டேன்.
நாங்க முடிச்சிட்டோன்னா இங்கே வந்துடுவேன்.
பாத்துக்கலாமா?
பார்த்துக்கலாம்.
ஓகே, பாத்துக்கலாம். ரெடி?
ஓகே.
நல்ல சாம்பார். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பார் தான் வைப்பாங்க, சூப்பரா இருக்கும்.
இங்க பாரு, ஆம்லெட்ல பெப்பர் போட்டுருக்கு.
ம்
பெப்பர் காரம், நீ பெப்பர் சாப்பிட மாட்டே. ஸோ ஆம்லெட் நான் எடுத்துக்குவேன். ஓகே,
ரெண்டு எனக்கு தான் பெப்பர். நான் பெப்பர் சாப்பிடுவேன்.
டே ரைத்தா போட்டு சாப்பிட்ற பைத்தியக்காரி, தயிர் போட்டு சாப்பிடாத.
நான் தயிர் தான் போடுவேன்.
இவளுக்கு வெங்காயம் தான் பிடிக்காது.
நானும் பிரியாணி சாப்பிடுவேன்.
சாம்பார் என்னது சாம்பார்? அங்க மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு அப்படின்னு போகுது. நம்ம சாம்பார்
எனக்கு இந்த ஆம்லெட் மேலே தான் வந்துட்டே இருக்கு.
வச்சாப் நல்லா இருக்கும்.
பெப்பர் போட்டுருக்கு, காரமாக இருக்கும்.
பரவாயில்ல.
பிச்சு திங்க போறா, அதுல போய் என்ன இருக்கு? ஆளுக்கு பதியா பிரிச்சுக்கோங்க. ஒரு ஆம்லேட் பஞ்சாயத்து பெருசுடா சாமி. பிரிங்க, பாக பிரிவினை பிரிங்க.
ஸ்கேன்
யாரெல்லாம் இங்க சிப்ளிங்ஸ் இருக்கிற வீட்டுல இந்த பஞ்சாயத்துன்னு சொல்லுங்க. வா, அங்க இது பண்ணிக்கணும். ஒரு அரை பைத்தியம்.
அது எனக்கு எப்பயோ தெரியுமே.
முட்டைகோஸ் பொரியல். அங்க முட்டை ஆம்லெட்டு, இங்க முட்டைகோஸ் பொரியல். இதைத்தானே ரொம்ப நாளா எதிர்பார்த்தீங்க.
கட்டும் தயிர் வாங்க.
கூட்டு
மா டேபிளா தயிர்.
இது இது என்ன குழம்பு?
சிவனேன்னு உட்காந்துருக்கிறேன், எனக்கு எப்படி தெரியும்? நியாயமா இது கேளுங்களேன்.
நீ அவங்க தான் ஏற்கனவே ட்ரை பண்ணேன்னு சொன்னாங்க. எனக்கு இது எப்படி தெரியும்?
அது சாப்பிட்டு மூணு மாசம் ஆகுது. இப்படி கண்ணில் பார்த்தே கண்டுபிடிக்க முடியுமா? மேபி சிக்கன் குழம்பா இருக்கலாம்.
ஆனா சிவப்பு கலர்ல இருக்கு.
ம்
முன்னாடி சாப்பிட்ட பச்சை கலர் குழம்பே காகுது.
மிளகா குழம்பு, மிளகா குழம்பு.
நீயும் திருந்த மாட்டேன், அதுவும் திருந்த
ரெண்டு ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்காங்க.
பயங்கர பசியில இருக்கேன்.
இது என்ன ஸ்வீட்டு? டேஸ்ட் வித்தியாசமா இருக்குது.
என்னை வெறுப்பேத்தவே ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அம்மா, நீங்க தான் முன்னாடியே சாப்பிட்ருக்கீங்கல்ல?
ம் அது வந்து இளநீர் புட்டிங்.
இளநீர் புடிங்க.
எஸ்
புடிங். ம் அது வந்து மீன் குழம்பு கண்டுபிடிச்சிட்டேன்.
பர்றா.
பரவாயில்ல, மூளை இருக்குது.
ம்
உன்னோட எனக்கு அதிகமாகவே இருக்கு.
ம்
இது நான் சீக்கிரம் முடிச்சோன்னா தான் அந்த பக்கம் போக முடியும். எப்படி இவங்க சாப்பிட மாட்டாங்க. இதை முடிச்சுட்டு அங்கே எப்படி போகிறேன்னு மட்டும் பாருங்க. ம் கதம் கதம் இன்னும் டூ மினிட்ஸில் முடிய போகுது. நீ செக் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் இங்கே தும்சம் பண்ணிட்டு வரப்போகிறோம்.
ம் இந்த குழம்பு தான் நல்லா இருக்கு.
இது என்ன குழம்பு?
மட்டன் பிரியாணி வச்சுட்டு இது என்ன குழம்பாமா?
எங்க இருந்துடி பிடிச்சாங்க உன்ன?
நல்லா இருக்கா?
காரம்
எல்லாமே காரம்.
தண்ணி.
ம் டன்னு. ஃபேவரட் அப்பளம் தெரியும்.
ரெண்டு கூட்டு கலவாணிங்களும் என்ன தனியாக விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஆனால் எள்ளி டேஸ்ட்டே வரல.
புளிக்குழம்பு, தயிர், ரசம் பிரிச்சாச்சு.
கொஞ்சம் சாப்பிட்டுங்களா?
வாவ்.
நல்லா இருக்கு.
ஐயோ சத்தியமா எனக்கு இதோட பேர்லாம் தெரியல.
இந்த ஹோட்டல் வத்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்ன குழம்புனே தெரியல, உள்ள ஒன்றுத்தையும் போடாம வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு வத்த குழம்பு.
அந்த அவத்தை
குழம்பு
என் மூக்குலேருந்து சளி ஊற்றுது, அடுத்து கண்ணுலேருந்து ஊற்றும்.
கண்ணுலேருந்து சளி ஊற்றுமா?
கொஞ்சம் பிரியாணி ஃபுல்லாக தயிர் ஊற்றி தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. பிரியாணி டேஸ்டே போயிடும்.
பிரியாணி. ம்
ரசம், தயிர்,
ஆ ரசம் இருக்குதுல்ல எங்கேயும்.
உப்பு பார்க்கறதுக்கே இந்த கார்ட் ரைஸ் காலி ஆயிரும் மாட்டேங்குது.
டன்னா.
தன்னா
ம் லாஸ்ட் பை.
லாஸ்ட் பண்ணா. ஆ ஆ இன்னும் முடியல.